Face Mask திறக்கம். யாரை பற்றி பார்க்க போகிறோம்னா, சசிகலா ஓபிஎஸ்ஸாக உள்ளே கொண்டு வந்து கட்சிக்குள்ளே ஒன்றிணைந்த அதிமுக உருவாக்குறது பார்த்திங்கன்னா செங்கோட்டையன் வேலுமணி டீம்லாம் பார்த்திங்கன்னா முயற்சி செய்ததாக ஒரு தகவல்லாம் பார்த்திங்கன்னா வெளியாகிட்டுருக்கு. பட் இது எந்த அளவுக்கு சாத்தியம் கேட்டிங்கன்னா, இப்போ ஓபிஎஸ் எம்பி எலெக்ஷன்ட்டார், எம்பி ஆகி டெல்லிக்கு போயிடுவார். சசிகலா பார்த்திங்கன்னா ஏற்கனவே வந்து சொத்து குவிப்பு வழக்கில் சிக்கியிருந்தாங்க. அந்த தண்டனை பெற்றால பார்த்திங்கன்னா தேர்தலில் நிற்க முடியாத ஒரு சூழ்நிலை. ஆனால் கட்சியில் மிகப்பெரிய பதவி கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. ஸோ அந்த மாதிரி சான்ஸை பார்த்திங்கன்னா வேலுமணி யூஸ் பண்ணிக்கோன்ற மாதிரி பேச்சுக்க போயிட்டுருக்கு. ஸோ டெல்லியோட பார்த்திங்கன்னா இணக்கமாக ரொம்ப இருக்கார் எடப்பாடியை விட வேலுமணி தான். வேலுமணி பார்த்திங்கன்னா இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தாறு சிஎம் வேட்பாளராக தன்னை அறிவிச்சிருவாங்கன்ற ஒரு கனவோடு தான் இருக்கார். பட் இதுக்கு டெல்லி பார்த்திங்கன்னா பச்சை கொடி காமிச்சிட்டாங்க. எடப்பாடி பழனிசாமி இப்போ கூட்டணி வைக்க முடியாதுன்னு சொல்லிட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலையும் சொல்லிட்டாரு, ரெண்டாயிரத்தி இருபத்தாறுக்குமே சொல்லிட்டாரு. ஸோ இப்போ இருக்க ஒரு சூழ்நிலை பார்த்திங்கன்னா திருப்பி கூட்டணி வைக்கலாம்னு சொல்லிட்டு வேலுமணி தரப்பு வந்து டெல்லிகிட்ட பேச, அதுக்கு வந்து என்ன சொல்லிட்டாங்க டெல்லி தரப்பு, இல்லைங்க எடப்பாடி பழனிசாமி தலைமை இருக்கும், நாங்கள் கூட்டணி வைக்க மாட்டோன்ற மாதிரி பேசிட்டாரு. ஸோ திருப்பியும் ஒன்றிணைந்த அதிமுக மிகப்பெரிய லெவலில் கட்டமைப்பு திருப்பியும் கொண்டு வர போகிறாங்க. அப்படி கொண்டு வந்தால் எடப்பாடி பழனிசாமி வந்து சுமூகமாக போனார்னா கட்சிக்குள்ளே இருப்பார். ஏன்னா பார்த்தீங்கன்னா அவர் பதவிக்கே பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய சிக்கல்ன்றாங்க. ஸோ இந்த இன்ஃபர்மேஷன் பிடிச்சா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப். Thanks for வாட்சிங்.